நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். மாலத்தீவுகள் அருகே இருக்கக்கூடிய சுழற்சியானது மெல்ல மெல்ல நகர முற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால தற்சமயம் பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சுமத்ரா தீவுகளை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பரப்பில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியானதும் நகர்ந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த சுழற்சியானது மென்மேலும் நகர்ந்து தமிழக பகுதிகளிலும் இலங்கையிலும் ஜனவரி 9ஆம் தேதி வாக்கில் அடுத்த சுற்று மழை பொழிவை பதிவு செய்ய தொடங்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது தொடர்பாக பிற்பகல் நேர காணொலியிலேயே தெளிவாகவே அலசி இருந்தோம். ஸோ அதற்குள்ளாக நம்ம மீண்டும் மீண்டும் போக விரும்பலை. ஏன்னா சுழற்சியினுடைய நகர்வுகளில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மழை பதிவாகக்கூடிய தேதியிலும் முன்ன பின்ன சிறு மாறுதல்கள் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவு செய்து வைத்தது தான். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக மொத்தத்தில் சுழற்சிகள் அடுத்தடுத்து உருவாகப் போகிறது. பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கம் மற்றும் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் இவைகள்லாம் ஒரு சேர வரும்பொழுது அந்த சுழற்சியானது இன்னும் ஹையர் லாட்டிடியூடில் வருவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். ஸோ அதனால் இலங்கையினுடைய பல்வேறு இடங்களிலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் அடுத்தடுத்த சுற்றுகளில் இருக்குது. தமிழக பகுதிகளும் ஓரளவுக்கு பலனடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த சுழற்சி ஒருவேளை இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடைந்தால் வடகடலோர மாவட்டங்களும் பலனடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நம்மிடம் இருக்கிறது. அதே போல் டெல்டாவிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு தென்கடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாகிவிடும். எப்படியும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சுழற்சிகள் தென்கடலோர மாவட்ட பகுதிகளுக்கும் இலங்கைக்கும் தான் அதிக மழை சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை மிக்கதாக இருக்கும். பட் இப்போ நமக்கு கடல்சார் அலைவுகள் கொஞ்சம் சாதகமாக வரக்கூடிய தன்மை இருப்பதனால நாம் வேறு மாதிரியும் யோசிக்க வேண்டியது இருக்குது. அதாவது வட தமிழகத்திற்கும் ஒரு பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை முன்வைக்க வேண்டியது இருக்குது. அது என்ன நடக்குதுங்கிறத நம்ம அடுத்த ஒரு 12 மணி நேரத்திலிருந்து 24 மணி நேரத்திற்குள்ளாக தான் ஓரளவிற்கு துல்லியமாக கூற முடியும். இது தொடர்பாக நான் ஏற்கனவே கடந்த காணொலிகளில் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஏன்னா சுழற்சியால் கிடைக்கக்கூடிய மழை சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து சில பல மாறுதல்களுக்கு உட்படக்கூடிய மழை, உள்ளாகக்கூடிய மழை. ஸோ எப்படி இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சு வைத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சுழற்சியினுடைய நகர்வை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பிற்பகல் நேர காணொலியில் தெளிவாக அலசலாம். கடந்த 48 மணி நேரமாக மழை பதிவான பகுதிகள் என்பது நம்ம மழை மாநில எதுவுமே இல்லை. தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலில் கூட எந்த பகுதியும் இடம்பெறலை 48 மணி நேரத்தில். அதை நம்ம முக்கியமாக கவனிக்கிறோம். பனிப்பொழிவின் தாக்கமானது பல்வேறு இடங்களிலும் அதிகரித்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கும் அதிகரித்து தான் இருக்கும். அது தொடர்பான கேள்விகளையும் நிறைய நண்பர்கள் முன்வைத்திருக்கீங்க. அவர்களுக்கு நான் பதில் வழங்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவு என்பதே இந்த கருத்துரை பகுதியில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் விளக்கம் வழங்கக்கூடிய வகையில் தான் இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு காணொலியை நான் தினமுமே பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். முதல் கேள்வி அருண் D 2020 அப்படிங்கிற ஐடியிலேருந்து 11 நிமிஷத்துக்கு முன்பாக இந்த பதிவை வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு கருத்துரை பகுதியில். பொங்கல் டைமில் ரைன் எரிக்க சான்ஸ் இருக்கா அறந்தாங்கியில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக இருக்க சான்ஸ் இருக்காங்கிறத தான் அவர் வந்து கேட்க வந்து நினச்சிருக்காரு. ஸோ மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா 14ஆம் தேதி வாக்கில் அடுத்த சுற்றுக்கான மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என்பதை போல தான் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் பார்த்திருந்தோம். அனைத்து மழை வாய்ப்புகளும் சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து முன்ன பின்ன மாறுதல்களுக்கு உட்படக்கூடியவை தான். ஆனால் தென்கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளும் அந்த காலகட்டத்தில் பலனடையும். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கேற்ப நான் ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அப்டேட் செய்து கொண்டு தான் இருக்கேன். ஏதேனும் மாறுதல்கள் சுழற்சியில் இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளைக்குமே பிற்பகல் நேர காணொலியில் நான் அப்டேட் செய்வேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம தொடர்ச்சியாக ஒரு சுழற்சியின் நகர்வை பின்தொடர்ந்தால் மட்டுமே நம்மளால் மழை வாய்ப்புகளை ஓரளவிற்கு தெளிவாக தெரிந்து கொள்ள இயலும். நம்ம கொஞ்ச நாள் கேப் விட்டால் கூட சுழற்சியினுடைய நகர்வுகளில் சிறு மாறுதல்கள் ஏற்படும் பொழுது இந்த மழை வாய்ப்புகள்லையும் மாறுதல்கள் என்பது இருக்கும். ஏன்னா நம்ம காலம் கடந்த மழையை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை காலகட்டம் நிறைவடைந்த பிறகு இப்பொழுது வடகிழக்கு திசை காற்று வீசி கொண்டிருக்கலாம். ஆனால் லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் உருவாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்லேயும் சர்க்குலேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். அப்போ நிலமை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் அர்த்தம். கடல்சார் அலைவுகளின் தாக்கமும் நமக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்திய பெருங்கடலுக்கு ஓரளவிற்கு பெட்டராக அது வந்து கை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் அது தொடர்பாக விவாதிக்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னாக்கா தென்கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் அடுத்தடுத்த சுற்றுக்களில் மழை வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுற்று எப்போ தொடங்க போகுது அப்படிங்கிறதுல மட்டும் சில பல மாறுதல்கள் இருக்கலாம். இப்போ 9ஆம் தேதி எதிர்பார்த்தோம்னாக்கா சில நேரங்களில் 10ஆம் தேதி தொடங்கலாம், அல்லது 8ஆம் தேதி தொடங்கலாம். 14ஆம் தேதி எதிர்பார்த்தோம்னாக்கா 13ஆம் தேதி தொடங்கலாம், அல்லது 15ஆம் தேதி தொடங்கலாம். ஸோ அப்படி சில வேரியேஷன்ஸ் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மற்றபடி மழைக்கான வாய்ப்பு என்பது என்னவோ இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தது சுபாஷ் கேட்டிருக்காரு, வணக்கம் நாகையில்னு ஒரு கேள்விக்குறி வச்சிருக்காரு. நாகையில் தான் மழை வாய்ப்பு இருக்குது, அதான் சொல்லியிருக்கோமே. பிற்பகல் நேர காணொலியிலேயே நம்ம அது தொடர்பாக தானே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அடுத்த சுழற்சி ஒருவேளை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளெல்லாம் நிலை கொண்டுடுச்சுன்னா கண்டிப்பாக நாகையிலலாம் மழை வாய்ப்பு இருக்குது. பட் அது நிலை கொள்ளுமாங்கிறத தான் இப்போ நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். பார்க்கலாம் அடுத்தடுத்த வரக்கூடிய அந்த நாட்களில் அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் செய்து கொண்டே இருக்கிறேன். அண்ட் அடுத்த ஒரு 24 மணி நேரத்தில் நம்மளால் ஓரளவிற்கு தெளிவாகவே அதை சொல்லிட முடியும். அது வடமேற்கு திசை நகர்வை எடுக்குதா இல்லை அதில் கொஞ்சம் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறதெல்லாம். ஸோ அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். மணி SYIP அப்படிங்கிற நண்பர் வந்து 1 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். மிரண்டு நிலையில் பனிப்பொழிவும் குளிரும் அதிகமாக உள்ளது. அப்படி தான் ப்ரோ இருக்கும். பனிப்பொழிவும் குளிரும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை உங்களால் உணர முடியும். அதுதான் நமக்கு மழை இல்லாத காலகட்டத்தில் இந்த மாதிரியான நேரத்தில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்க தான் செய்யும். மிரண்டு நிலை வந்து கடலோரத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது அது எவ்வளோ பெட்டர் உட்பகுதிகளுடன் ஒப்பிடுகையில். உட்பகுதின்னு நான் சொல்கிறது இப்போ தருமபுரியாக இருக்கட்டும், திருப்பூர் மாவட்டமாக இருக்கட்டும். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா பனிப்பொழிவின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓசூரில் அது கூட பரவாயில்ல, பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். பட் தருமபுரியிலலாம் பனிப்பொழிவின் தாக்கம் வந்து எப்போவுமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக தான் இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் கூட 17 டிகிரி செல்சியஸ் அளவிலான குறைந்தபட்ச வெப்பநிலை அங்கே பதிவாக இருக்கிறது. தேன்கனி கோட்டையில் நான் வந்து 13, 12 டிகிரி செல்சியஸ் அளவிலான குறைந்தபட்ச வெப்பநிலையை கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் நேற்று முன்தினம். அந்த மாதிரியான குளிர் தான் அந்த பகுதிகளெல்லாம் பதிவாக இருக்கிறது நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்தில். அதே போல் தான் திருப்பூர் மாவட்டத்திலையும் பதிவாக இருக்கும். கோயம்புத்தூர்லேயும் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகமாக தான் இருந்திருக்கக்கூடும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதிகமாக தான் இருக்கும். ஈரோட்டிலும் அதிகமாக தான் இருக்கும். ஈரோட்டில் வந்து எந்த அளவிற்கு பனிப்பொழிவின் தாக்கம் இப்போ அதிகமாக இருக்குதோ அது மாதிரி வெப்பநிலையும் பார்த்திங்கனாக்கா ஈரோடு மாவட்டத்தில் பிப்ரவரி மாதத்துலேயே அதிகரிக்க தொடங்கிடும். திருப்பூர் மாவட்டத்துலேயும் அப்படி தான். பிப்ரவரி மாதம் மத்திக்கு பிறகே பார்த்திங்கனாக்கா ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 36 டிகிரி செல்சியஸ் அளவிலான வெப்பநிலை, 37 டிகிரி செல்சியஸ் அளவிலான வெப்பநிலையெல்லாம் பதிவாகும். 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டை கிட்டத்தட்ட நெருங்கிடும்னு சொல்லலாம் ஈரோடு மாவட்டத்தில், ஈரோடு மாநகர்லலாம். அப்புறம் அந்த மிரண்டு நிலை பகுதிகளுக்கு பதிலை வழங்கிடுவோம். பனிப்பொழிவின் தாக்கம் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எப்போ குறையும்னு கேட்டிங்கனாக்கா மழைக்கான சாத்தியக்கூறுகள் வந்த பிறகு ஓரளவிற்கு அந்த குளிரான வெப்பநிலை என்பது கொஞ்சம் தனிதார் போல் இருக்கும். பட் மறுபடியும் மழை நின்ற பிறகு குளிரான நிலை திரும்புவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். ஸோ எவ்வளோ ட்ரையாக இருக்கோ அந்த அளவிற்கு குளிரானது இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். மணிகண்டன் C3395 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் ஒருவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வருமா சார்? 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை கடலை அறுவடை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ உட்பகுதிகள்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா வடமேற்கு உட்பகுதிகளில் பெரிய அளவிலான ஆக்டிவிட்டீஸ்க்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு. அன்லஸ் வடகடலோர மாவட்டங்களில், வடகோடி மாவட்டங்களில் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆகாத வரையில் அது அந்த சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் இருக்குது. பட் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு 4 to 5 days gap இருக்குல்ல, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். தருமபுரி மாவட்டத்தில் சில இடங்களில் சாரல் தூறல் அந்த காலகட்டத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். கனத்த மழைக்கான வாய்ப்புகள் குறைவு என்ற போதிலும் சாரல் தூறல் லேசான மழை அந்த மாதிரி வந்து பதிவாகலாம். பட் அது கூட சப்ஜெக்டிவான விஷயம்தான். அது வந்து இவ்வளோ தொலைவில் நம்மளால் சொல்ல முடியாது. இப்படி தான் இருக்குது டெக்னாலஜி. சமீப காலத்தில் வந்த சுழற்சிகளும் அப்படி தான் நம்மளை சுற்ற விட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க. நெருக்கத்தில் கூட நம்ம வந்து மாதிரிகளின் கணிப்பை பார்த்தோ இல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை உள்ளடக்கியோ நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னாக்கா அதில் சில மாறுதல்கள் இருப்பதற்கான அமைப்புகளும் இருக்கும். பட் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், அங்கே வந்து உங்களுடைய அந்த பணிகளை செய்யணுமா வேணாமாங்கிறத. மழை வாய்ப்புகளை நான் வந்து சொல்கிறேன். மழைக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதிரியும் ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பொன்னையா யோகராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து நன்றி ஐயா இலங்கை மன்னார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இலங்கை மன்னாரில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம காணொலியை பின்பற்றி கொள்ளுங்கள். இலங்கை தொடர்பான வானிலை தகவல்களையும் நான் அவ்வப்பொழுது தொடர்ச்சியாக பகிரப்போகிறேன். வருங்காலங்களிலும் தமிழகம், இலங்கை மற்றும் நம்மை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கும் நம்ம வந்து வருங்காலங்களில் வானிலை அறிக்கையை பகிரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்து இருக்குது. தமிழகத்திற்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுப்போம், புதுச்சேரிக்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுப்போம், அதற்கு அடுத்தபடியாக இலங்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா ஓசூர் பகல் இரவு கோல்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. உண்மைதான், ஓசூரில் கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து தவிர்க்க முடியாது இந்த காலகட்டத்தில். இனி வரக்கூடிய நாட்களிலும் பனிப்பொழிவின் தாக்கம் கூடுதலாக ஓசூர் பகுதிகளில் இருப்பதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. 12ஆம் தேதி வாக்கில் அல்லது 11ஆம் தேதி வாக்கில் ஒருவேளை உட்பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் இருந்ததுன்னா, சாரல் தூறல் மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவானுச்சுனாக்கா நமக்கு அங்கே குளிரின் தாக்கம் கொஞ்சம் குறைந்து வருவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஓரளவுக்கு தான், ரொம்பலாம் வந்து குறையாது. ஒரு 1 அல்லது 2 டிகிரி செல்சியஸில் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக ஒரு 2 டிகிரி செல்சியஸ் வந்து குறைந்தபட்ச வெப்பநிலையெல்லாம் பதிவாகும். பட் அது வந்து ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. குளிரான தன்மை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதன் பிறகு ராஜா P782 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ராதாபுரம் கூடுங்குளம் செட்டிக்குளம் ரயின் உண்டா சார்? பதிவாகும் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் பொதுவாக லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்து அதன் பின்னர் அது வந்து அரபிக்கடலை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளுக்கு நெருக்கத்திலே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய அந்த திங்கிங் என்பது இருக்கும். அப்படி தான் நடக்கும் பொதுவாக. பட் இப்போ என்னன்னாக்கா இலங்கை வரைக்கும் வருது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த மன்னார் வளைகுடா பகுதிகளின் வழியாக ஒரு வேவ்ஸ் மாதிரி வந்து நம்முடைய குமரிக்கடல் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொள்ளுது. அதன் பிறகு மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை அடைகிறது. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான போக்காக தான் இருக்குது. பட் அடுத்த சுற்றில் அல்லது அதற்கு அடுத்து வரக்கூடிய சுற்றுகள் மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்களும் காத்துருங்க, மழை வந்து பதிவாகுங்கிற நம்பிக்கையுடன். அதன் பிறகு தாம் வேலாயோ, கேரளா பத்தனம்திட்டையில் பகலில் வெயில், இரவில் பனிப்பொழிவும் இருக்கிறது.
ஆமாம் ப்ரோ, அப்படி தான் இருக்கும். பகலில் வெயில் இருக்கும், இரவில் வந்து பனிப்பொழிவு இருக்கும். அதுவும் அந்த ஜனவரி பிப்ரவரி மாதம் இருக்குல்ல, அதுதான் பார்த்திங்கன்னா இந்த கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தமிழக பகுதிகளுக்கெல்லாம் பகல் நேரத்தில் கொஞ்சம் வெப்பநிலை உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல் தான் பிப்ரவரி மாதத்துலேயும் இருக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, ஈரோடு திருப்பூர் பகுதிகளெல்லாம், திருப்பூர் மாவட்டத்திலலாம் சில பகுதிகளெல்லாம் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் அளவிலான வெப்பநிலை என்பது பிப்ரவரி மாதம் மத்திக்கு பிறகே பதிவாக தொடங்கிடும். பகல் நேரத்தில் அதிகபட்சமாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எது நமக்கு நடக்குதோ அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு சங்கரபாண்டியன் அப்படிங்கிற நண்பர் வந்து நெல்லை மாவட்டம் நாங்குநேரி கலாக்காடு பகுதியில் மழை எப்படி இருக்கும், மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அடுத்தடுத்த சுற்றுகளில் நீங்களும் நம்பிக்கையுடன் காத்திருங்க. மழைக்கான வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அதற்கு அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை நான் பகிர்வேன். சில மழை வாய்ப்புகளை நான் 48 மணி நேரத்திற்கு முன்பாகவும் பகிர்வேன். அதனால் பிற்பகல் நேர காணொலிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாங்க. அந்த காணொலிகளில் உங்களுக்கான விளக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். தாம் வேலாயு அப்படிங்கிற நண்பர் வந்து ஜனவரி 10, 11ஆம் தேதி தென் மாவட்டத்தில் பாதிக்கும் மழை இருக்கிறதா சார்? அதன் பிறகு அதற்கு பதிலாக ராதாகிருஷ்ணன் வாசுதேவன் அப்படிங்கிற நண்பர் வந்து கண்டிப்பாக ஆற்றுக்கரைகள் உடையலாமே மழையால் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். சுழற்சி எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மழையினுடைய தீவிரத்தன்மை என்பது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது எந்த பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு நகர்ந்து செல்கிறது, அதனால் காற்றின் திசை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் இந்த மழை வாய்ப்புகள் என்பது அமைய இருக்கிறது. இது வந்து ஒரு நேரடியான மழை வாய்ப்புன்னு கிடையாது. இப்போ சுழற்சி வந்து உள்ளே என்ட்ராகி தான் மழை கொடுக்கணுங்கிற மாதிரி கிடையாது. சுழற்சியினுடைய தாக்கத்தினால அந்த காற்று ஊடுருவுறதுனால கிடைக்கக்கூடிய மழை, நீங்கள் கடந்த சுற்றில் எதிர்பார்த்த அளவிற்கு மழையை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதற்கு மேலேயும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதற்கு பிறகு ஒரு சுற்று ஒன்று இருக்குது இல்லையா, நம்ம இந்த ஜனவரி 14ஆம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கிறோம் இல்லையா, அதை தான் நான் வந்து கொஞ்சம் உற்று நோக்கிறேன். அதில் சுழற்சி கொஞ்சம் வீரியமடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அது எதனாலனா மேடன் ஜூலியன் அளவும் நமக்கு சாதகமாக வரக்கூடிய நிலை இருப்பதனால தான் இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை நான் வந்து முன்வைக்கிறேன். பட் என்ன நடக்குதுங்கிறது நமக்கு அது நடக்கும்போது தான் தெரியும். அதுக்கெலாம் இன்னும் நாள் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பிற்பகல் நேர காணொலியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதில் தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில், நெக்ஸ்ட்டு 48 ஹவர்ஸில், நெக்ஸ்ட்டு 72 ஹவர்ஸ் அது வரைக்கும் கூட நம்ம வந்து எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற தொடர்பாலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். பஞ்சவர்ணம் கணேசன் அவர் வந்து சொல்லிட்டாரு, ட்ரை வெதர் கோல்டு வேவ் ப்ளோயிங்னு. அஃப்கோர்ஸ் வேறு வழியே இல்லை. எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் அவர். கண்டிப்பாக அங்கே ட்ரை வெதர் தான் இருக்கும், கோல்டு வேவ் தான் இருக்கும். கோல்டு வேவ்னு அவர் வந்து சொல்கிறாரு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மேசிவான ஒரு கோல்டு வேவ்னு சொல்ல முடியாது.
ஏன்னா டெம்பரேச்சர் ட்ராப்புங்கிறது வந்து சில இடங்களெல்லாம் வந்து 5 டிகிரி செல்சியஸ் வரையில் குறைபாடெல்லாம் வந்து ஏற்படும் சில நேரங்களில். அந்த மாதிரி சில காலங்களில் சில காலகட்டங்களில் ரொம்ப ட்ரையான கண்டிஷன்ஸ் இருக்கும் பொழுது இரவு நேர வெப்பநிலையும் பார்த்திங்கனாக்கா தொய்வடையும். சில இடங்களில் 2 டிகிரி 3 டிகிரி செல்சியஸ் அளவிலான வெப்பநிலை குறைபாடெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் தான் நம்ம வந்து ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப குளிராக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இப்போ நமக்கு இருக்கிறது வந்து குளிராக ஃபீல் பண்ணுவோம். பட் அந்த மாதிரி நடுவில் இன்னும் 2 டிகிரி இதில் குறைஞ்சதுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழும். இந்த வெப்பநிலை தொய்வு ஏற்படுவது என்பது அது சூழல்கள் மற்றும் அமைப்புகளுக்கு ஏற்றவாறு அது என்னங்கிறதையும் நான் வந்து பகிர்றேன். நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருங்க. அதுக்கப்புறம் ராஜா ராமா அப்படிங்கிற அந்த ஐடியிலேருந்து 10, 11, 12 தேதி திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழை பெய்யுமா? ஸோ நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் என்பது இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த நாட்களில் எங்களுக்கு மழை இருக்குமா மழை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. நான் தான் சொல்லிட்டேனே, சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் அந்த மழையானது பதிவாக போகிறது. சுழற்சியினுடைய நகர்வுகளில் சிறு மாறுதல்கள் இருந்தாலும் அந்த மழைக்கான வாய்ப்புகள்லையும் மாறுதல்கள் என்பது இருக்கும். நம்ம கடந்த 2024ஆம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலேயே சுழற்சியினுடைய நகர்வுகளில் நம்ம ஒன்று நினச்சோம்னாக்கா அது ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டு வேறு மாதிரி தான் போயிட்டு இருந்தது. மறுபடியும் ட்விஸ்ட்டெல்லாம் கொடுத்துச்சு. கடைசி வரைக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு 24 to 48 ஹவர்ஸுக்கு முன்னாடி நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம் மழை வாய்ப்புகளை. அதன் பிறகு அது நகர்வு அது எப்படி நகருது அப்படிங்கிறத பொறுத்து மழையானது பதிவாகும்னு வச்சுங்களேன். பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும்பொழுது தென் உள் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளும் சில நேரங்களில் பலனடையும். ஜெயக்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து good afternoon bro, any rain possibility in Nungambakkam next week? ரொம்ப சப்ஜெக்டிவான கொஸ்டின் ப்ரோ, அதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களுக்கு அது பெனிஃபிட் வழங்குமாங்கிறத நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியாது. பட் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத தான் நம்ம வந்து தெரிவிக்கிறோம். சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து இன்னும் ஒரு 24 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணால் ஓரளவிற்கு நமக்கு அதோடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறது தெரியலாம். அதன் பிறகு நம்ம வந்து மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்திக்கலாம். பட் அப்படி பதிவானால் கூட சாரல் தூறல் அந்த மாதிரி தான் பதிவாகும். ரொம்ப பெரிய அளவில் கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு. சில இடங்களில் விட்டு விட்டு மீடியம் ரெயின்ஃபால் வந்து இருக்கலாம். சென்னை மாநகரை பொறுத்தவரையில் அது ரொம்ப வடகோடியில் இருக்குது இல்லையா, சர்க்குலேஷன் வந்து இனிமேல் வந்து அவ்வளோ தூரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. டெல்டா வரைக்கும்லாம் வந்து அது வந்து ஜம்ப் அடிக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து சென்னைக்கான மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துறதில் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. பார்க்கலாம், பாசிபிலிட்டி இருந்ததுன்னா நான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் கூட பகிர போகிறேன். அதன் பிறகு லா சுராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருநெல்வேலி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் கண்டிப்பாக மழையானது வந்து பதிவாகும். திருநெல்வேலி மாநகரில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும், சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து. அதன் பிறகு எம் கந்தசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து அவருடைய வாழ்த்துக்களை நமக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் வந்து நம்முடைய காணொளிகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல விஷயங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்கள் கூட பகிர்றதற்கு நான் காத்திருக்கிறேன். இந்த மாதிரியான காணொளிகள் உங்களுக்கு நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் வேண்டுமென்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.